ரோட்டரி வந்து நீங்கள் இந்தியாவில் போலியோ ஒழிச்சது நீங்கள் தான். I would congratulate every one of you. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்நேரம் போலியோ இந்தியாவில் ஒழிச்சிருக்க முடியாது. India has eradicated polio because of Rotary. ஏன்னா நான் இப்போ அமைச்சராக இருந்தேன், நான் சுகாதார அமைச்சராக இருந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தான் நம்ம போலியோ ஒழிச்சோம். நானும் பல ரோட்டரி மீட்டிங் நான் போயிருக்கிறேன். அப்போ நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் ஒரு ஏரியை அடாப்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏரிகள் வந்து நான் சொல்லியிருக்கிற ஏரிகள்லாம் மன்னர்கள் வெட்டியிருந்த நமக்கு வரம் அது. ஆனால் நமக்கு இன்னைக்கு சொல்கிறேன், 15,000 ஏரிகள் காணலை, இல்லை, போயிடுச்சு. அப்போ ஏரி இல்லாத நீர் மேலாண்மை ஒன்றுமே நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால இதையெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க, ஏரியை அடாப்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் ஒரு இல்லை அதுக்கு இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு பெயிண்ட் அடிங்க, பாத்ரூம்ஸ் நல்லா செஞ்சு கொடுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள பாத்ரூமுக்குள்ளே நீங்கள் போக முடியாது, ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த பாத்ரூமை நீங்கள் புதுசாக கட்டி கொடுங்க. அட்லீஸ்ட் பேசிக்காக க்ளீன் பண்ணி ஏதோ பண்ணி, அதான் அது மாதிரி ஒரு பிஹெச்சி இருக்குது, ஒரு சிஹெச்சி இருக்குது, இல்லை டிஸ்ட்ரிக்ட் யூனிட் இருக்குது, கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர் இருக்குது. இதெல்லாம் அதற்கு நீங்கள் செய்யணும். அதெல்லாம் என்ன இதுதான் இருக்கு செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இப்போ இருக்கிற சூழல் நம்ம வரும், இன்னும் போக போக இன்னும் மோசமாக நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் வந்து கிட்டத்தட்ட 7 முறை நிரம்பி இருக்கு. 50 டிஎம்சி தண்ணி இன்னைக்கு கடல்ல போயிருக்கு. டிஎம்சினா என்னன்னா 1000 மில்லியன் கியூபிக் ஃபீட். அதாவது ஒரு டிஎம்சினா எவ்வளோ தண்ணினா, ஒரு கியூபிக் ஃபீட், ஒரு கியூபிக் ஃபுட்னா 1 foot by 1 foot by 1 foot, 1 breadth, length, breadth and width. So அது வந்து 28 லிட்டர் கொள்ளும். ஒரு கியூபிக் ஃபுட் வந்து 28 litres. So 1000 million cubic ஃபீட்னா கிட்டத்தட்ட 2800 crore litre of water. நம்ம பெரிய பெரிய அளவில் தண்ணி வந்து டிஎம்சியில் தான் நம்ம பேசுவோம். சேலம் டவுனில் ஒரு வருஷம் முழுவதும் அவங்களுக்கு தேவையான தண்ணி எவ்வளோன்னா ஒரு டிஎம்சி தான். ஒரு வருஷம் முழுவதும் சென்னை சிட்டி மக்களுக்கு தேவையான தண்ணி வந்து 15 டிஎம்சி. ஒரு வருஷம் முழுவதும் அவங்க குடிக்கிற தண்ணி 15 டிஎம்சி. ஆனால் வருஷம் வருஷம் காவேரியில் மட்டும் கடல்ல போற தண்ணி 50 டிஎம்சி, 70 டிஎம்சி, 100 டிஎம்சி. போன வருஷம் 500 டிஎம்சி போச்சு, கடலுக்கு போகுது. அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? அது டைவர்ட் பண்ணி காவேரி குண்டார் திட்டம்னு ஒன்று இருக்கு. கரூர் பகுதியில் இந்த மாயனூர்னு ஒன்று இருக்கு, அங்க இருக்கிற தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணி காவா மூலமா எடுத்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் குண்டார்னு ஒன்று இருக்கு. அந்த குண்டார்ல இணைக்கிற திட்டம் முதல் ஸ்டேஜ் வந்து புதுக்கோட்டையில வட வெள்ளார், அந்த வெள்ளாறுல இணைக்கிறது. அதன் பிறகு அங்கிருந்து வைகையில் இணைக்கிறது. வைகைனா ராமநாதபுரம் வைகையில், மதுரை வைகையில், ராமநாதபுரம் வைகையில் இணைச்சு வைகையிலேருந்து அங்கிருந்து குண்டார்ல இணைக்கிற திட்டம். 8 TMC தண்ணி கடல்ல போற தண்ணி இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டா கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் 50 லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். இதுதான் வேணும் இன்னைக்கு. இதுல தான் முதலீடு செய்யணும், இதுல தான் காசு போடணும். ஆனா அதை பத்தி யாருக்கும் கவலை கிடையாது. அப்போ எவ்வளோ தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம புத்திசாலிங்க, கடல்ல தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். சென்னையில கடல்ல தண்ணி விட்டுடுவோம், ஆனா அதுக்கப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். அதுக்கு 30,000 கோடி செலவு பண்ணுவோம். டீசாலினேஷன் பிளான்ட், டீசாலினேஷன் பிளான்ட் எங்க போடுவாங்க? துபாய், சவுதி டெசர்ட் ஏரியால தான் அங்க டீசாலினேஷன். ஏன்னா அங்க மழை கிடையாது. அங்க மழையே வந்து 30 மில்லிமீட்டர் 50 மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். நமக்கு 1000 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிட்டு இருக்குது. தண்ணி நம்ம மிச்சப்படுத்தி ஏரி குளத்தை புதுசா ஏரி உருவாக்குங்க, தடுப்பணை கட்டுங்க, அதை தேக்கி வைங்க, கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுங்க. ஒரு பக்கம் ஈரோடு திருப்பூர்ல 1800 அடிக்கு தண்ணி போயிடுச்சு, இன்னொரு பக்கம் தண்ணி கடலுக்கு அமுச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு சிந்தனை இல்லை. என்ன செய்யணும், வாட் நெக்ஸ்ட்னா இதுல தான் அதிகமா முதலீடு செய்ய வேண்டும். ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா, உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற நிலையில இருக்கிறாங்க. இதுதான் ப்ரெஷர் பில்டிங். இதெல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க, இதை பத்தி பேசுங்க. நீங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது, வேஸ்ட். அதெல்லாம் தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே வாழ முடியாது. அரசு எந்த அரசு வந்தாலும் சரி, நீங்க pressure the government to invest in water management. இப்போ கேரளா எடுத்துக்கங்க. கேரளாவில் அவங்களுக்கு மழை 3000 மில்லிமீட்டர் மழை பெய்யுது ஒரு வருஷத்துல. அந்த 3000 மில்லிமீட்டர் 2000 மில்லிமீட்டர் கடலுக்கு போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவையில்லை கேரளா. கேரளா சின்ன நிலம், சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் லேண்ட் தான். ஆனால் கேரளாவில் என்ன இருக்குன்னா, அங்கே ஆற்றுல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மணல்லாம் எங்கேருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. கேரளாவில் மலையை உடைக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மலையெல்லாம் எங்கேருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. கேரளாவில் காடு அழிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மரம்லாம் எங்கேருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. அவங்க புத்திசாலிங்க கேரளா. அங்கே பார்த்தீங்கன்னா கேரளாவில் அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ வளமாக இருக்கும், அவ்வளோ செழுமையாக இருக்கும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும், தூய்மையாக இருக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாங்க, எந்த குப்பையும் போட மாட்டாங்க, அவ்வளோ இருக்கு. ஆனால் இங்கே எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சு நாசப்படுத்தி எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு மனநிலையில தான் இங்கே காலங்காலமாக நம்ம இருக்கிறோம். எல்லாம் இங்கேருந்து போகுது. இங்கே நம்ம மலையை அழிக்கிறோம், மண்ணை அழிக்கிறோம், எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு அங்கே போய்க்கிறோம், பெங்களூரில் விற்கிறோம், மலையை பெரிய பெரிய மலையை உடச்சி வித்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாளைக்கு யாருக்கு பாதிப்பு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் தான் பாதிப்பு. அதான் நீங்கள் கேளுங்க, கேள்வி கேளுங்க. இந்தியாவில் 670 ஆறுகள் மாசு அடைந்த ஆறுகள், மாசு அடைந்தா பொல்யூட்டட் ரிவர்ஸ், நிறைய ஆயிரக்கணக்கான ஆறுகள் இருக்கு. அதுல 670 ஆறுகள் வந்து பொல்யூட்டட், அதுல 250 மோஸ்ட் பொல்யூட்டட், அதுல 37 ஆறுகள் எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட். அந்த 37ல 5 தமிழ்நாட்டில் இருக்கு, 5ல 3 சேலத்தில் இருக்கு, 2 சென்னையில் இருக்கு. சென்னையில் உங்களுக்கு தெரியும், மூக்க பிடிச்சாலே கூவோன்னு சொல்லுவீங்க. அடுத்தது அடையாறு ஆறு, சேலத்தில் சரபங்கா ஆறு, மணிமுத்தாறு, வசிஷ்ட நதியின் 3 ஆறு சேலம் மாவட்டத்தில் இருக்கு. 37 எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் ரிவர்ஸ்ல 5 தமிழ்நாட்டில் இருக்கு. அப்போ இதெல்லாம் என்ன நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால. இதுக்கு எல்லாம் வழி இருக்கு. தெம்ஸ் ரிவர் இருக்கு லண்டன்ல, அதெல்லாம் ஒரு காலத்துல சாக்கடையா போயிடுந்தது, இப்போ மீன்லாம் வருது அதுல. எவ்வளோ உதாரணங்கள் இருக்கு உலக அளவில். நிச்சயமா இதெல்லாம் செய்யலாம், மாற்றலாம், கொண்டு வரலாம். மனசு இருக்கணும், விஷன் இருக்கணும், அது தெரியணும். அதை பத்தி சரி பிற்காலத்தில் இதெல்லாம் பயன்படுவோமே, அடுத்த தலைமுறைக்கு இது பயன்படுவோம்னு அந்த உணர்வு இருக்கணும். நொய்யலாறு கோயம்புத்தூர்ல போய் திருப்பூர் வழியா போய் கரூர் மாவட்டத்தில் போய் காவேரியில் கலக்குது நொய்யல். நொய்யல்னா நோய்களை தீர்க்கின்ற ஆறு, நொய்யல் ஆறு. வெள்ளையங்கிரி மலைன்னு இருக்கு கோயம்புத்தூர் பகுதியில். அது வந்து கைலாச மலைன்னு சொல்லுவாங்க, தென் கைலாய மலைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மலையில எல்லாம் அவ்வளோ மூலிகை நிறைந்த மலையிலிருந்து வர தண்ணி தான் நொய்யல் ஆறுக்கு தவற தண்ணி நொய்யல் ஆறு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்துல, கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி, மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவோம். நிறைய அந்த மில், அந்த ஸ்பின்னிங் மில்லாம் போட்டப்போ வெள்ளக்காரன் காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி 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 அதில் நிலக்கரியை பயன்படுத்தி அதை எரிச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ஸோ அப்போ அந்த வெள்ளங்கிரி மலையில் இருக்க மரம் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. மரம் காணாமல் போன உடனே பிறகு தண்ணியும் குறைஞ்சி போச்சு. தண்ணி இப்போ கொஞ்சம் வர தண்ணி அது கோயம்புத்தூர் வந்த உடனே சாக்கடையாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஈரோடு போகுது, திருப்பூர் போய் இன்னும் சாக்கடையாக அதிகமாயிடுச்சு. அங்கே ஒரு தடுப்பணை ஒன்று இருக்குது. அங்கே தடுப்பணையில் அப்படியே பச்சையாக இருக்கும். தடுப்பணையில் வர தண்ணி, தேங்கி நிற்கிற தண்ணி, இதெல்லாம் நான் நேரடி போய் பார்த்துருக்கிறேன். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் சரி செய்யலாம், நிச்சயமாக இதெல்லாம் சரி செய்கின்ற ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அதற்கு மனசு இருக்கணும். இதெல்லாம் நேரடி பார்த்து இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கெல்லாம் இருக்கு. அதுக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமா வரும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒன்று இருக்கு. அது ஒரு சின்ன திட்டம் தான். நந்தன் கால்வாய் திட்டம்னா அங்கே இருக்கிற ஒரு வரட்டாறு, காற்றாறு, அது சீசனில் ஏதோ மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி வரும். அது வந்து அங்கே இருக்கிற ஒரு 22 ஏரிகளை அந்த தண்ணியை திருப்பி விடணும் அந்த திட்டம். இதில் எனக்கு 3 வயசாக இருந்த நேரத்தில் அப்போ அறிவிச்சாங்க, இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. இப்போ எனக்கு 57 வயசு ஆகுது, இன்னும் அந்த திட்டம் நிறைவேறல.
அமைச்சர் வேற சொன்னார், அப்போ அன்புமணிக்கு 3 வயசு அப்போ நாங்களாம் அறிவிச்சோம் அந்த திட்டம் நான் சொன்னார். அதான் நான் கேட்டேன், 3 வயசு அப்போ அறிவிச்சிங்களே, இன்னுமாயா பண்ணிட்டு இருக்கீங்க? இது சாதாரண ஒரு திட்டம். அது ஒரு கெனால் வழியா அந்த தண்ணியை ஏரிக்கு திருப்பி விடுற திட்டம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படி திட்டங்கள் இருக்கு, நிறைய திட்டங்கள் இருக்கு. ஆனால் அதை அதுல கவனம் இல்லை. ஏன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா, அதுக்கு அதை புரிந்து கொள்ள அளவுக்கு நிர்வாகத்திற்கு அந்த தன்மை இல்லை. கர்நாடகாவில் அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் 70,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ஒரு ப்ராஜெக்டுக்கு. 70,000 கோடி. அதுல என்னன்னா 6 லட்சம் ஏக்கர் கூடுதலா பாசனம், விவசாயம், உணவு உற்பத்தி. நினைச்சு பாருங்க, குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்லை, உணவு உற்பத்தி. அதனால தொழில் வளம் பெறும், பொருளாதாரம் முன்னேறும், விவசாயிகள் எல்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதுதான் வேணும். போலாவரம் திட்டம்னு ஒன்று இருக்கு, ஆந்திராவில் இருக்கு போலாவரம் திட்டம். ஒரு நாளைக்கு 2 TMC தண்ணியை பம்ப் பண்ணி அது இரிகேஷன் கொண்டு போறாங்க. குஜராத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்போ சீஃப் மினிஸ்டரா இருந்தார். அப்போ அவர் 10 லட்சம் ஏக்கர் அங்கே இருக்கிற விவசாயம் பயன்பெறுகின்ற திட்டம் அது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தார், கொண்டு போயிருக்காங்க. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இதில் தான் அதிகமாக பணம் போடுறாங்க. ஆனால் இங்கே நம்ம ஊரில் அதை பற்றி ஒன்றுமே, அது என்னன்னு கூட அதுக்கு தெரியல, அது ஒரு முக்கியத்துவம் தெரியல. அதோடைய அதுதான் எனக்கு it's very very disheartening for me. In spite of we having such wonderful resources, ஐந்து நதிகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, அவ்வளோ இருக்கு நம்மக்கிட்ட இருக்கு. ஆனாலும் அதை நம்ம சேமிக்கல, அதை பயன்படுத்தலை, அதை வந்து பாதுகாக்கலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. கூவமாறு இன்னைக்கு சென்னையில கூவமாறு இருக்கு, 72 கிலோமீட்டர் கூவமாறு. கூவம்னு திருவள்ளூர்ல கூவம்னு ஒரு கிராமத்துல இருந்து வர்றது அந்த ஆறு. இன்னைக்கு 72 கிலோமீட்டர்ல 50 கிலோமீட்டர்ல இன்னைக்கு கூவம் ஆத்துல தண்ணியை குடிக்கலாம். கடைசி இருக்கிற 22 கிலோமீட்டர்ல தான் எப்போ சென்னைக்கு வரல வருதோ அப்போ சாக்கடையா மாறுது. அது நிச்சயமா மாத்தலாம், மாத்துறதுக்கு பண்ணலாம். இப்படிதான் ஒவ்வொரு ஆறும் அப்படிதான் இருக்கு, மாறிட்டு இருக்கு, சாக்கடையா மாறிட்டு இருக்கு. நீங்களும் அமைதியா தான் இருக்கிறீங்க. சத்தம் போடுங்க, கேள்வி கேளுங்க, அழுத்தம் கொடுங்க, உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க. அது வந்து நாங்க தான் பண்ணணும்னு ஒண்ணும் கிடையாது. நீங்க எப்ப பண்றீங்களோ அன்னைக்கு தான் அதிகமா கேட்கும். நாங்க பண்ணோம்னா அவன் அரசியல் பண்றான்டா, அவன் அப்படிதான் வேலை இல்லை அப்படிதான் கேட்ப சொல்லுவாங்க. நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ, நீங்க எப்போ பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உண்மையிலேயும் போய் அங்க போய் கேட்கும். ஐயோ உங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க தவிர எங்களை பார்த்தெல்லாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கொஞ்சம் வேற ஒரு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து நம்முடைய இயற்கை வளம், we are our natural resources, we should protect our natural resources. And for that I kindly request the Rotarians to make some noise, put some pressure, and in your own way, in your own way. சும்மா ஒரு பதிவா போடுங்க, ஒரு கட்டுரை எழுதுங்க, பேசுங்க, உங்களுக்குள்ள நீங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துங்க. சின்ன சின்ன வகையில நீங்க கொஞ்சம் பண்ணிட்டு, ஏன்னா this is something which is I feel the most important things like for our future generations to come. And We all have a responsibility towards that. We all have a responsibility. நீங்க காவேரியில் இருக்கீங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கும் பிரச்சனை தான். ஏன்னா காவேரியில அந்த காலத்துல 3 போகம், குறுவை, சம்பா, தாளடி, 3 போகம் விளைஞ்சது. இன்னைக்கு ஒரு போகம் தான், அதுவும் நிச்சயம் கிடையாது. சம்பா மட்டும்தான் ஏதோ தப்பிச்சிருக்குது, அவ்வளவுதான். குறுவையில நிறைய வருஷத்துல தண்ணி கிடையாது, காஞ்சி போயிடும். அப்புறம் திடீர்னு பார்த்தா வெள்ளம் வரும், அந்த குறுவை போயிடும். இப்ப இந்த வருஷம் 2 லட்சம் ஏக்கர் குறுவை பயிர் போயிடுச்சு. 1.5 லட்சம் ஏக்கர் சம்பா பயிர், இளம் பயிர் வந்து போயிடுச்சு. திருப்பி மறுபடியும் நட்டு இருக்கிறாங்க. தாளடின்னு நம்ம மறந்துட்டோம், தாளடி இப்ப இல்ல. அப்போ என்ன காரணம்னா, இப்ப இதெல்லாம் நம்ம காவிரியில வர தண்ணியை மிச்சப்படுத்தி தடுப்பணை கட்டி அதுல இன்னும் கொஞ்சம் வாய்க்கால்லாம் போட்டு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் எவ்வளவு ஸ்கீம்ஸ் இருக்கு, அதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்துவதற்காக. இதுதான் நீர் மேலாண்மை. அதனாலதான் அந்த காலத்துல அவ்வை பாட்டி சொன்னாங்க, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். வரப்புனா உங்களுக்கு தெரியும், வரப்பு, அந்த வரப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா நீர் அதிகமா தேங்கும், நெல்லுக்கு நீர் தேவைப்படும். அந்த நெல்லு நீர் இருந்தா நெல்லு நல்லா விளையும். நெல்லு நல்லா விளைஞ்சதுன்னா அங்க நெல்லு பயிரிட்டு இருந்தாங்க, வீடு சந்தோஷமா இருப்பாங்க, வசதியா போயிடும். அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கிற எல்லா வீடும் நல்ல பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா யாருக்கு அந்த பேர் நல்ல பேர் வரும்? மன்னருக்கு நல்ல பேர் வரும். கோன் உயர்வான் மன்னருக்கு நல்ல பேர் வரும். அதுதான் இப்போ நீங்க செய்ய வேண்டியது. நல்ல ஒரு வளர்ச்சியோட தமிழகம் அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு அமர்கின்றேன். வணக்கம்.
நீர் என்பது இயற்கையின் அருள். ஆனால் இன்று அது அலட்சியத்தால் அபாயத்தின் விளிம்பில் நிற்கிறது. இந்த உண்மையை எண்ணங்களாக மட்டுமல்ல, பொறுப்புணர்வாகவும் சமூக கவலையாகவும் மாற்றி நமக்கு அளித்த சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மாவட்ட ஆளுநர் அவர்களும் மாவட்ட முன்னாள் ஆளுநர்கள் திரு பிடிஜி ஜோசப் சுரேஷ்குமார் மற்றும் டாக்டர் பிடிஜி செங்குட்டுவன் அவர்களும் மரியாதை செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.